அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலான ஜாதகங்கள்ல வந்து என்ன சொல்றாங்க வந்து ரெண்டாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது, பத்தாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது, நாலாம் இடத்துல கேது இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்துல கேது. ரெண்டு நாலு எட்டு பத்து. இந்த உலகத்திலே இவங்கள மாதிரி வந்து ஒரு பீடு பிடிச்ச ஆளுகள் யாருமே கிடையாது. கதறுவான், அதாவது பயங்கரமா கதறக்கூடிய ஒரு தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒன்று கேதுதான். அப்ப இந்த கேதுவோடைய இந்த அமைப்பை வந்து என்ன சொன்னான்னா வந்து சரி பண்ணுவதற்கு அது நிறைய பேர் எல்லாமே வந்து விநாயகரை வழிபாடு பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஆனால் அந்த கேது என்று சொல்லக்கூடிய ஒரு திசை நடக்கும் போதோ, ரெண்டாம் இடத்தில் கேது இருந்தாலோ, நாலாம் இடத்தில் கேது இருந்தாலோ, எட்டாம் இடத்தில் கேது இருந்தாலோ, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா பத்தாம் இடத்துல கேது இருந்தா இவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னா பெரிய போராளி, பெரிய போராளி, அப்படியே நச்சு நசுக்கி எடுக்கும். நம்ம ஜாதகத்தை பார்த்தவொடனே சொல்லலாம், பத்தில் கேதுவா தொழிலில் பிரச்சனை, பண வரவை வந்து என்ன சொல்றான நசுக்கி நொய்யி எடுத்துருவான். பண வரவுலதான் பெரிய பிரச்சனை. இப்பெல்லாம் தொழில் வர விட மாட்டான். தொழில் வாசல் வாசல் வரைக்கும் வந்துட்டு என்ன சொன்னான்னா நம்மளை வந்து என்ன செய்வான்னா, வா வேற இடத்துல போய் பார்த்து அப்படின்னு சொல்லக்கூடிய. ஆனால் ரெண்டாம் இடத்துல கேது, நாலாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல கேது இருக்கிறவனுக்கு என்ன சொன்னா பெரிய மணிமகுட யோகம் உண்டு. அறிவு, அறிவாளி, அறிவாளி, சாதாரண அறிவாளி கிடையாது. ஏன்னா அவன் அறிவை வந்து பயன்படுத்துவதற்கு துடிப்பான், அவனுக்கு அறிவை பயன்படுத்துவான். பயன்படுத்தி பயன்படுத்தி வெற்றி பெற்றவர்கள் பூரா அவனை வந்து என்ன செய்வாங்கன்னா, அவனால் முன்னேறியவர்கள் கூட அவனை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு ரெண்டுல கேது. உண்மையாகவே சொல்றேன், இத்தனை ஆண்டுகளில் வந்து நான் செய்யாத விஷயங்கள் கிடையாது, சாதிக்காத விஷயம் கிடையாது. சாதித்து கொடுத்தவர்கள் இன்னும் நல்லா தான் இருக்கான். ஆனால் அவன் ஒரு மரியாதை நிமித்தம் கூட வந்து ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டான். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன சொன்னா இங்கிருந்து இந்த வாய் இங்க வரைக்கும் சிரிச்சுட்டு வருவான். ஐயாவால தான் முன்னேறினேன், ஐயாவால தான் முன்னேறினேன். ஆனால் அவனுக்கு வந்து பிரச்சனை வந்தா வருவான். இத இந்த கர்மா யாருடைய கர்மா? நம்ம கர்மா தான், நம்ம கர்மா தான். ஆனால் இதே கேது என்ன செய்வான் தெரியுமா? ரெண்டு நிமிஷத்துல வந்து என்ன சொல்றான்னா, இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கின்ற இந்த கேது அப்படியே அடியா நொய்ய அடிப்பான். ஏன்னா இது அனுபவம் பேசுது. நீங்க வந்து அனுபவம் அடியா அடிப்பான். உலகத்துல வந்து இப்படியாடா கடுமைப்படுத்துவான் அப்படின்னு நம்ம நினைச்சாலும், ஆனால் கொடுப்பா பாருங்க, அள்ள அள்ள குறையாம கொடுப்பான். ஆனா அள்ள அள்ள அடிக்க அடிப்பான். அது குறையிற வரைக்கும் திரும்ப கொடுக்க மாட்டான். இதை வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க வந்து பிள்ளையார்பட்டி போங்க, பிள்ளையார் கோயிலுக்கு போய் டெய்லி வழிபாடு பண்ணுங்க. என்னதான் எல்லாம் செஞ்சாலும் அதற்கடுத்து சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணினாலும் கேதுவை மட்டும் வந்து என்ன சொன்னா நம்ம திருப்திப்படுத்தி அவரிடம் இருந்து வெற்றிக்கனியை பறிப்பதற்கு முடியாது என்பதுதான் என்னுடைய இத்தனை வருஷம் ஜோதிடம் படித்த பிறகு உண்டான அனுபவம். என்ன இதுக்கு என்ன வந்து நம்ம பேக்ரவுண்டில் வந்து என்ன சொன்னா பொருளாதாரத்தை வந்து நம்ம வலிமைப்படுத்தி வச்சிருக்கிறது தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. பொருளாதாரத்தை எங்க ஒரு பக்கத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு சிறுக சிறுக அமௌண்ட் சேர்த்து வச்சுக்கணும். இன்னைக்கு வரல அப்படின்னா வந்து என்ன சொல்றான்னா என்ன பண்ண முடியும்? அப்போ வந்து தேவையானதை வந்து நம்ம செயல்படுத்தாகும். அப்ப இதற்கு என்ன பரிகாரம்? இந்த உலகத்திலே யாரும் இது நாள் வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்க பரிச்சத்தை மட்டும் பாருங்க, வச்சு பாருங்க. ரெண்டில் கேது இருக்கா, நாலுல கேது இருக்கா, எட்டுல கேது இருக்கா, பத்துல கேது இருக்கா? நீங்கள் ஒரு தரித்திரவாதி. ஆனால் ஒரு நாள் ஒரு பொழுதாவது நீங்கள் யோகசாலியாக ஆக்கிடுவோம். அந்த கே கேது ரெண்டுல இருந்த காலத்து ரெண்டுல வந்து இருந்தது நாலுல இருந்தது. என் மூத்த குழந்தைக்கெல்லாம் நாலுல கேது. அது ஆசைப்பட்டதை அடைய முடியல. பத்து மார்க்ல போயிடுச்சு. ஒரு பத்து மார்க் கொஸ்டினை மாத்தி எழுதி போட்டுச்சு. அது ரொம்ப அவ்வளவு ஃபீல் பண்ணுச்சு. அப்ப வந்து என்ன சொன்னானா, ஆனால் என்று வந்து என்ன சொல்றான்னா, எவன் கெடுத்தானோ அந்த குழந்தையுடைய பாதங்களில் வந்து முகத்திலே வந்த தாயே தாயே அம்மா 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 சரி பண்ணி கொடுங்கம்மா சரி பண்ணி கொடுங்க. ஏன்னா பேங்க்குன்னா என்னது, Only loan loan jewel loan, அதுதான் ஸ்டேட் பேங்க். அப்படிங்கும்போது கொஞ்சம் வாய்ஸ் உள்ளது. இதை என் பெருமைக்காக சொல்லலை, அந்த குழந்தை அனுபவித்த ரணத்தை வந்து நான் கண் முன்னாலே பார்த்தேன். ஆனால் நான் சொல்லுவேன், பயப்படாம இருடா, நல்லா இருப்படா அப்படின்ட்டு. டாக்டருக்கு போகணுன்னு அந்த குழந்தைக்கு ஒரு ஆசை. ஒரு ரெண்டு மார்க்கில் போயிட்டு பல் டாக்டருக்கு கிடைக்குது. நான் சொன்னேன், பல் டாக்டருக்கு போய் வேண்டாம்டா, நல்லா இருக்காது அந்த குழந்தைக்கு. அப்படி இருந்தாலும் நான் போயிடுறேன்னு சொன்னோம். நீ படி, உனக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் படிக்க வச்சு, அதுக்கு பிறகு வந்து வந்து நீட் பண்ணி படிக்க வச்சு, அந்த நாலாம் இடத்துக்கு ஏது அந்த குழந்தைய படுத்தின பாடு, அது வேலைக்கு போய் உட்கார்ந்தது. அந்த ஞானம் அந்த நாலாம் இடத்துல இருந்ததுன்னா ஞானத்தை கொடுப்பான். நாலாம் இடம் என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா கல்வி. அந்த கல்வி இடத்துல இருக்கிறதுல வந்து என்ன சொன்னான்னா அவன் முதல் எய்ம் பண்ணதை கெடுத்துட்டான். அதை எய்மே தான் கெடுத்தவன் என்ன செஞ்சிட்டான்னா, அதுதான் ஜோதிடத்தில் வந்து கேதுவை வந்து மதியுங்கள்னு தான் நான் சொல்லுவேன். அவன் எந்த இடத்துல இருக்கானோ உங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பான். ஆனால் ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னான், அவன் கெடுத்ததுக்கு பூரா பெரிய யோகத்தை கொடுத்துருவான். ஆனால் ராகு இருக்கின்ற இடத்துல வந்து நீங்க சந்தோஷத்தை அள்ளி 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 அப்படியே வந்து என்ன போகும்போது வரும்போது அள்ளி கொடுப்பான். கடைசியில வந்து என்ன சொன்னான்னா, எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு உங்களை கீத வழி விட்டுருவா. அதனால கே ராகு இருக்கிற இடத்துல நீங்க ஜாக்கிரதையா இருந்தாகணும். ஆனா கேது இருக்கிற இடத்துல நம்பிக்கையோடு இருங்க. எனக்கெல்லாம் வந்து இப்படி பேசுவேன்னு எனக்கு என்னைக்குமே தெரியாது. நான் சின்ன வயசுல வந்து யார்ட்டையும் பேசவே மாட்டேன். எங்க அம்மா வந்து என்ன செய்ய, பையன் பார்த்தாலும் என்ன என்ன சொன்னேன், ஏல ஊமை பையில என்னடா எப்ப ஏன் இப்படி இருக்க, எப்படிடா பொழப்ப அப்படிங்க. ஆனால் அதே வாயில் இருக்கிற கேது இன்னைக்கு நான் பேசுறேன்னா இது எப்படி வருதுன்னு தெரியாது. அசிங்கமாகவும் பேசுவேன், கோவம் வந்துச்சுன்னா வந்து எவனையும் வந்து விடவும் மாட்டேன். அதே சமயத்தில் ஒரு அறிவுபூர்வமான கருத்துக்களை பேச வேண்டும் என்று சொன்னால் நல்லா அப்சர்வ் பண்ணி கொடுப்பாயா. அதை தான் கேது. இப்ப வாக்குல கேது இருக்கு அப்படிங்கும்போது என்ன சொன்ன, பட்டுன்னு வந்து என்ன சொன்ன, போய் பாப்போம் போ வேலையை பார்த்துருவோம் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த செகண்ட் அவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒண்ணுமில்லாம போயிடுவான். வாக்கில் கேது வந்து சாபம் அப்படின்ட்டான். பிறருக்கு தான் சாபம், நமக்கு கிடையாது. நம்மளை வறுத்து எடுத்துட்டு என்ன சொன்னா இப்ப வந்து அள்ளி கொடுக்கத்தான் செய்யறாள். அப்ப இவனை சரிபடுத்துவதற்கு, ஏன்னா இப்ப இருக்கிற இளம் தலைமுறையர்கள் பாவம், இவர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு செய்யணும் இல்லையா? அப்ப என்ன, கேது திசை நடந்தாலும் கேது நான் சொல்லுகின்ற ரெண்டு நாலு எட்டு பத்து இதான் முக்கியமான இடங்கள். அந்த அவரை சரி பண்ணுவதற்கு என்ன சொல்றான்னா, எப்பயுமே வருடம் ஒரு முறை வருகின்ற சித்ரா பௌர்ணமி என்று விரதம் அனுஷ்டிக்கணும். சித்ரா பௌர்ணமி மட்டுமல்ல, ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் விரதம் அனுஷ்டித்து சித்திரகுப்தனை வழிபாடு பண்ணணும். சித்திரகுப்தனை வந்து நீங்க நெட்டில் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அவர் சம்பதி சகதமாக வந்துடுவார். அப்ப சித்திரகுப்தனை சித்திரகுப்தனை வலிமைப்பட்டு வழி வழிபட வழிபடணும். எருமைப்பால் பசும்பால் இதான் முக்கியமானது. இந்த ஆளை வந்து கரெக்டாக வந்து ஆஃப் பண்றதுக்கு உண்டான வழி எருமைப்பால் பசும்பால் பாசிப்பருப்பு கலந்த பாயாசம் செய்து செய்து சித்திரகுப்தனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டால் அனுபவித்து வந்த அத்தனை துன்பங்களையும் வந்து ஓச்சி எடுத்துடுவான். அதனால எல்லாருக்கும் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பயங்கரமான கிஃப்ட். ரொம்ப சிம்பிள் தானே. பசும்பால், எருமைப்பால், பாசிப்பருப்பு கலந்து பாயாசம் வச்சு நிவேதானமாக யார் முன்னாடி வைக்கணும்? சித்திரகுப்தன் முன்னாடி வச்சு சித்ரா பௌர்ணமி என்று சித்ரா பௌர்ணமி என்று சித்ரா பௌர்ணமி என்று சித்ரா பௌர்ணமி என்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால், பௌர்ணமி என்னைக்கு வழிபட்டீர்கள் என்று சொன்னால், அல்லது உங்களுக்கு கேது எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்து யமகண்ட காலம். கேது எந்த இடத்துல ஏதாவது வந்து ரெண்டுல இருக்காரு, ரெண்டுல இருக்காரு, நாலுல இருக்காரு, எட்டுல இருக்காரு, பத்துல இருக்காருன்னா இது பயங்கரமான பீடையை கொடுத்து பின்னாடி யோகத்தை அனுபவிக்க போகுது. அனுபவிக்கிறதுங்கிறது நம்ம உறுதலாக சொல்லலாம், அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. ஏன்னா இதுல என்னுடைய உண்மையான நூறு பெர்சன்ட் அனுபவம். அப்ப இதற்கு ரெமெடி என்பது பசும்பால், எருமைப்பால், பாசிப்பருப்பு கலந்த பாயாசம் வைத்து சித்திரகுப்தனுக்கு நிவேதானமாக வைத்து வழிபட்டால், எந்த காலத்துல சித்ரா பௌர்ணமியில விரதம் இருக்கணும், பௌர்ணமிக்கு பௌர்ணமி விரதம் இருந்து இந்த பாயாசத்தை ச சித்திரகுப்தனுக்கு படைச்சு நீங்க சாப்பிடணும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய உங்களுடைய இது இருக்கு இல்லையா, உங்களுடைய கிழமை, அதாவது எந்த இடத்துல கேது இருக்கோ அந்த கிழமையிலையும் ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அந்த கிழமையில வந்து என்ன சொல்றேன்னா, யமகண்டத்தை கூட பார்க்க வேண்டாம். அவர் ஏதோ ஒரு இடத்துல ரெண்டுல இருப்பார், நாலுல இருப்பாரு, எட்டுல இருப்பாரு, பத்துல இருப்பார். இந்த இந்த கிழமைகளில் இந்த நான் சொன்ன பசும்பால், எருமைப்பால், பாசிப்பயிர்ப்பு கலந்த பாயாசம் வச்சு சித்திரகுப்தனுக்கு நிவேதானமாக வச்சு கேதுவோடைய காயத்ரி மந்திரத்தை கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் பம்பு வழக்குகளின்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவைன்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு முப்பத்தி நாலு தடவை சைடில் கூட்டினா ஏழு வரணும் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாயாசத்தை நீங்க சாப்பிட்டுட்டு போங்க. கேதுவுடைய அந்த டார்ச்சர், அந்த முடக்குத்தனத்தை அப்படியே சப்சைடா அழித்து விடும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மை. நான் எதுக்கு பேசிட்டு இருக்கேன், எனக்கு எதிர்த்தாப்புல சித்திரகுப்தனுடைய படத்தை வச்சிருக்கேன். ஏன்னா நீங்க என்ன காரணம்னா இதெல்லாம் அனுபவப்பட்டு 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 என்ன சொன்ன சீரழிஞ்சு சீரழிஞ்சு கடைசியில வந்து என்ன சொன்னா நம்மளுடைய முயற்சியை தான் கடைசியில் நம்ம வந்து செலுத்த வேண்டியது வரும். ஏன்னா மக்கள் வந்து எத்தனை பேர் வேணாலும் பார்ப்பா, எத்தனை பேரும் யூடியூப் பார்க்குது, எத்தனை பேர் வருவாங்கிறது நினைக்கிங்க. வருவான். நம்மளுடைய கிரக நிலையில் வந்து அவனை ஆஃப் பண்ணி விட்டுருவோம். ஆனா வரும், வராமலாம் இருக்காது. அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கத்தான் செய்யும். இத்தனையும் வந்து என்ன சொன்னான்னா சாஸ்திரத்தில் வந்து நாம் பண்ணிய கர்மாதான் இந்த மாதிரி இடங்களில் வந்து உட்காருவதற்குண்டான வாய்ப்புகளை வந்து அது வந்து உட்கார்ந்துச்சே தவிர அது தானா வந்து உட்காரல. வருகிற நீ வித்தியா வித்தியாசத்தை ஒரு மணி நேரம் முந்தி பிறந்திருந்தாலோ ஒரு மணி நேரம் பிந்த பிந்தி பிறந்திருந்தாலோ அது பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஆனால் வாழ்க்கை என்பது என்ன சொன்னான்னா நம்ம முன்னோர்கள் பண்ணிய கர்மாவுக்கு தக்கனதான் குழந்தை பிறப்பு, தர்மம், புண்ணியம் எல்லாமே. அதனால் கேதுவை ஒடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இன்று எல்லாருக்கும் கிடைச்சது. கேது தசை ஓடுறவங்க, கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, கேது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அடி வாங்கிட்டே இருப்பீங்க. இதுக்கெல்லாம் இந்த பாயாசம் தான். அதாவது ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்கன்னா பாட்டையாவுக்கு பாயாசத்தை போற்ற வேண்டியதுதான் அப்படின்னு வந்து ஒரு அம்மா வந்து சொல்லும் இல்லையா, அதே மாதிரி பாட்டையாவுக்கு கேது பாட்டையாவுக்கு பாயாசத்தை போட்டுருங்க. பசும்பால் எருமைப்பால் கலந்து பாசிப்பருப்பை போட்டு பாயாசம் சிம்பிளாக ஒரு கிளாஸ் வைங்க. சுகர் இருக்கிறவங்க சார் அப்படின்னு சொல்லுவீங்க. சுகர் இருந்தால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னோன்னா ஸ்வீட்டை வந்து என்ன சொல்லலாம்னா நாட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட வேண்டியதானே. போட்டுக்கிட்டீங்கன்னா அழகாக சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. கண்டிப்பாக தீர்வு இது குடித்தாலே தீர்வு வந்துடும் என்று கூறி கேதுவை ஒடுக்கக்கூடிய பாட்டி கிரகத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து சமாதானப்படுத்தி பாட்டி கிரகத்தால் பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு வழி என்று இறைவன் கொடுத்தார். அதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.